மூன்று முடிச்சு சீரியல்ல சூர்யாவும் நந்தினியும் ஹனிமூனுக்காக கொடைக்கானல் போக போறாங்க. நம்ம நந்தினிக்கும் சூர்யாவுக்கும் நிறைய ரொமான்டிக்கான சீன்லாம் வரப்போகுது. இந்த சீன்லாம் யார் எதிர்பார்க்குறீங்களோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறோம், மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமாங்க, நம்ம சூர்யாவும் நந்தினியும் கொடைக்கானலுக்கு வந்து ஹனிமூனுக்கு போக போறாங்க. அங்க போய் சூர்யாவும் நந்தினி எவ்வளவு சந்தோஷமா இருக்க போறாங்க அப்படின்னு நான் சொல்றேன். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா கேளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, இப்ப மூன்று முடிச்சு சீரியல்ல சூர்யாவுக்கும் நந்தினிக்கு நிறைய ரொமான்டிக் சீன் டைரக்டர் வச்சுட்டாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா மூன்று முடிச்சு சீரியலோட ரசிகர்களோட எதிர்பார்ப்புங்கிறது ரொம்ப நாள் எதிர்பார்ப்புங்கிறது இதுதான். நந்தினிக்கு சூர்யா சாருக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும், ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்காக வந்து நம்ம டைரக்டர் வந்து சூப்பர் சூப்பரான சம்பவங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. நல்ல சந்தோஷமான காட்சிகளும், இந்த மருதாணி வச்சு ரொமான்டிக்கா மருதாணி வச்சு அந்த கண்ணுலயே பேசுறது, கண்ணுலயே ரொமான்டிக்கா பாக்குறது அப்படிங்கிற மாதிரிலாம் சீன்லாம் வச்சிருக்காரு. இப்போ அடுத்த சீனா என்ன நடக்க போகுது அப்படின்னா, நம்ம சூர்யா சாரோட அவங்க அப்பா வந்து நந்தினியும் சூர்யாவும் புரிஞ்சுக்கணும், ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ண போறாருன்னா, ரெண்டு பேர்த்தையும் ஹனிமூனுக்கு கொடைக்கானலுக்கு அனுப்ப போறாரு நம்ம சூர்யா சாரோட அவங்க அப்பா. அப்ப சூர்யாவும் நந்தினியும் கொடைக்கானல் போயிருவாங்க. கொடைக்கானல் போன உடனே நந்தினியும் சூர்யாவும் நிறைய இடத்த சுத்தி பார்ப்பாங்க. அப்ப நந்தினிக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. நந்தினியை நல்லா கேர் பண்ணிப்பாரு. அப்ப நந்தினி மனசுலயே தோணும், சூர்யா சாரும் நாம மட்டும் தனியா இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கே, நம்ம மனசுக்குள்ளேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கே, நம்மள அறியாம ஒரு சந்தோஷம் வருது, நம்மள அறியாம நமக்குள்ளேயே ஒரு பட்டாம்பூச்சி பறக்குதே அப்படின்னு சொல்லி நம்ம நந்தினியும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டு பேரும் வந்து நிறைய இடத்த சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம சூர்யா சார்கிட்ட நம்ம நந்தினி லவ் சொல்ல போறாங்க. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, நந்தினி வந்து சூர்யா சார்கிட்ட பேசுவாங்க. சார் நீங்க இன்னைக்கு குடிக்கல, நம்ம ரெண்டு பேரும் வந்தனால குடிக்கல அப்படின்னு. இல்ல இல்ல நந்தினி, இப்ப நான் கொஞ்ச நேரம் கழிச்சு ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் சரக்கு அடிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சரக்கு கூட வாங்கி வச்சிட்டேன், இங்க பாரு பேக்ல இருக்கு அப்படின்னு பேக்ல சரக்கை காட்டுவாரு. காட்டின உடனே, சார் நான் சொல்றத முதல்ல கேளுங்க சார் அப்படின்னு உடனே, சரி சொல்லு நந்தினி அப்படின்னு வாங்க உட்காந்து பேசலாம்னு சொல்லி கொடைக்கானல்ல அங்க ஒரு பார்க்ல இருக்க ஒரு சேர்ல போய் ரெண்டு பேரும் உட்காந்துருவாங்க. உட்காந்துட்டு பேசுவாங்க. பேசும்போது நம்ம நந்தினி வந்து சொல்லுவாங்க, சார் நான் உங்க கூடயே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, நான் உங்க பொண்டாட்டியா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏய் நந்தினி, நீ ஆல்ரெடி என் பொண்டாட்டி தான், நீ என் கூட தான் இருக்கணும், நீ இருப்ப, எப்பயும் இருப்ப அப்படின்னு. இல்லை நீங்க எப்படி சொல்றீங்க, நான் 6 மாசத்துல போயிடுவனே அப்படின்னு சொல்ற உடனே, இல்லை நீ என் கூட தான் இருப்ப அப்படின்னு. இல்லைங்க சார், நான் வந்து உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொன்ன வாட்டி, சூர்யா சார் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒரு புருஷனா வரவன் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறத விட நீங்க மேலோங்கி இருக்கீங்க, அதை விட மேலே வந்து இருக்கீங்க, எனக்கு மீறி இருக்கீங்க, என் அந்தஸ்துலையும் சரி அழகுலையும் சரி எல்லாத்துலேயும் நீங்க என்னை மீறி இருக்கீங்க அப்படிங்கும் போது நான் இது எப்படி சொல்றது தெரியல. சொல்லு நந்தினி அப்படின்னு. இல்லைங்க சார் நான் உங்களை லவ் பண்றேன் அப்படின்னு ஒன்று. என்ன நந்தினி சொல்ற, ஐயோ கல்யாணத்துக்கு அப்புறம் லவ் பண்றேன்னு சொன்ன பத்தியே, இதுதான் இந்த வார்த்தை கேட்டவுடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு அப்படியே சூர்யா சார் குதிப்பாரு. சூப்பர் நந்தினி அப்படின்னு. சார் அப்ப எனக்காக ஒன்னே ஒன்று பண்ணணும், நான் உங்க கூடயே வாழ்றேன், உங்க பொண்டாட்டியா இருக்க, எப்பவுமே நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன், எனக்காக ஒன்று பண்ணுவீங்களா? நந்தினி நீ என்ன வேணா சொல்லு நந்தினி, நான் உனக்காக என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சூர்யா சார் சொல்லுவாரு. சொன்ன உடனே நந்தினி வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சார் நான் உங்க பொண்டாட்டியா வாழணும், உங்க கூட இருக்கணும் அப்படின்னா நீங்க இனிமே இந்த சரக்கு அடிக்கக்கூடாது, இனிமே அந்த போதைக்கு அடிமையே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒண்ணு.
டக்குன்னு சூர்யா சார் அப்படியே யோசிச்சுட்டு, இல்லை இதை மட்டும் விட சொல்லாத அப்படின்னு சொல்லுவாருன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அப்படிலாம் சொல்ல மாட்டாரு. டக்குன்னு அடுத்த செகண்டே சொல்லுவாரு, நந்தினி அவ்வளோதானா, நீ என் கூட இருக்கணும்னா சரக்கு அடிக்கக்கூடாதா, ஓகே எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, அந்த பேக்ல வாங்கி வச்சிருந்தாரு சரக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த சரக்கு எடுத்து பட்டுன்னு போட்டு உடைச்சிருவாரு. முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல என்ன கவலை, இதுக்கு மேல நான் வந்து உனக்காக இனிமேல் சரக்கு அடிக்க போறதில்லை அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துருவாரு. அந்த நிமிஷத்துல நந்தினி வந்து சூர்யா சாரை ஒரு கணவராக ஏத்துக்குவாங்க. டக்குன்னு வந்து சூர்யா சார் வந்து நந்தினியை ஹக் பண்ணிட்டு நெத்தியிலே ஒரு முத்தம் கொடுப்பாரு. சார் உங்க கூட நான் நல்லா வாழணும்னு நினைக்கிறேன், ரொம்ப வருஷம் வாழணும்னு நினைக்கிறேன், நீங்க ஹெல்த்தெல்லாம் நல்லா பாத்துக்கணும், உங்களை நீங்க இனிமேல் சரக்கு அடிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீ தான் சொல்லிட்டேன்னா நந்தினி, நான் இனிமேல் அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சூர்யா சார்னு சொல்லுவாரு. சூர்யா சார் உடனே வந்து வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்து ஊட்டிலாம் விடுவாரு. அப்போ வந்து சூர்யா சார்கிட்ட நந்தினி சொல்லுவாங்க, சார் நான் உங்களுக்கு ஏத்த பொண்ணா ஏத்த பொண்ணா அப்படின்னு. நந்தினி எனக்காக நீ பிறந்த பொண்ணு, நீ குட்டியா பிறந்த பத்தியா, அப்பயே எனக்கு தான் நீ அப்படின்றத கடவுள் எழுதி வச்சிட்டாரு. அப்படிங்கும் போது அதெல்லாம் எதுக்கு நீ யோசிக்கிற, நம்ம தான் இனிமே நம்ம உனக்காக நான் குடிக்காம இருக்கேன், இனிமே நீ என்ன சொல்றியோ நான் அதை செய்யறேன் அப்படின்னு. இல்லை உங்க அம்மாலாம் வந்து என்ன திட்டுறாங்க அப்படின்னு, அம்மாலாம் ஒரு ஆளை எடுத்துக்காத அப்படின்னு சொல்லி திட்டுவாரு நம்ம சூர்யா. அதே மாதிரி சூர்யா கிட்ட நம்ம நந்தினியும் சொல்லுவாங்க, சார் நீங்க எது பண்ணாலும் வந்து எனக்காக பண்ணுங்க, உடனே உங்க அம்மாவை வெறுப்பேற்றணும் உங்க அம்மாவை கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணாதீங்க, எனக்காக பண்ற மாதிரி இருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க, அவங்கள வெறுப்பேற்றுறதுக்காக எனக்கு நல்லது பண்ணீங்கன்னா எனக்கு பிடிக்கல அப்படின்னு வாட்டி, சரி நந்தினி இனிமேல் அவங்கள நான் வெறுப்பு ஏற்றல ஒன்றும் ஏற்றல, அவங்கள்ட்ட நான் பேச மாட்டேன், அவங்க எனக்கு அம்மாவும் இல்லை, நான் அவங்களுக்கு பையனும் கிடையாது, அதனால நான் வந்து அவங்கள்ட்ட பேச மாட்டேன், ஆனால் நான் வந்து யாரையும் வெறுப்பேற்றணும்னு நினைக்கல, எனக்கு தான் ஒரு நல்ல பொண்டாட்டி நீ கிடைச்சிட்ட, இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சார் வந்து நந்தினி தூங்குனதுக்கு அப்புறம் நம்ம அருணாச்சல ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவார், இந்த மாதிரி நடந்துச்சுப்பா அப்படின்னு. ஏண்டா நாங்கள் எத்தனை தடவை குடி கூட சொல்லியிருக்கோம், அப்போலாம் விடல, உடனே நந்தினி சொன்னோடனே விட்டுட்டேன், சரி ஓகே எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி நம்ம அருணாச்சல ஐயாவே கொஞ்சம் கண் கலங்கிடுவாரு. சரி ரொம்ப சந்தோஷம்டா, ரெண்டு பேரும் சேர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், இப்போ வந்து நந்தினி நம்ம முழுமையான ஒரு மருமகளாக மாறிட்டா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, இதை விட வேற எந்த சந்தோஷமான செய்தியை நான் கேட்டதில்லடா அப்படின்னு. சரி நீ குடிக்காத, குடிக்கிறத மட்டும் இது பண்ணாத, ஏன்பா நந்தினியே சொல்லிட்டா, இதுக்கு மேலே நான் எப்படிப்பா குடிப்பேன், நான் குடிக்கிறதுக்கு இனிமேல் வாய்ப்பே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே ஒரு 5-6 நாள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு கொடைக்கானலாம் என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வரும்போது சூர்யா சார் சொல்லுவார், நந்தினி நீ என் கூட இருக்கும்போது இந்த குடி ஞாபகமே வரல, நீ குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், நானும் குடிக்கல, ஆனால் எப்படியா இருந்தாலும் நான் குடிக்கணும்னு நினச்சி ஒரு நாள் 2 நாள் விட்டோன்னா ஏதோ ஒரு நம்மளுக்கு திரும்ப அந்த குடிக்கணும்னு தோணுமோ நினைச்சேன், ஆனால் நீ என் கூட இருக்கும்போது எப்பவுமே குடிக்க தோண மாட்டேங்குது, நீ என் கூட இருக்கிற வரைக்கும் நான் என்னைக்குமே குடிக்க மாட்டேன் அப்படின்னு. இல்லை சார் நான் இல்லாதப்பே நீங்கள் குடிக்கக்கூடாது அப்படின்னா. என்ன நந்தினி சொல்ற, நீ என்னை விட்டு போயிருவிய அப்படின்னா. இல்லை சார் நான் இல்லைன்னா எதிர்காலத்துல நான் வந்து பாட்டியாகி இறந்துட்டேன்னா அப்போ கூட நீங்க குடிக்கக்கூடாது, நான் சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும்னு கண்டிப்பா காப்பாற்றணும் நந்தினி. நான் ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு நம்ம சுந்தரவல்லி வீட்டுக்கு வந்துருவாங்கங்க. சுந்தரவல்லி வீட்டுக்கு வந்த உடனே சுந்தரவல்லி வந்து செம்ம காண்டு இருப்பாங்க. ஆறா இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா போயிட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஏன் அப்படின்னா சுந்தரவல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, கொடைக்கானலுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போயிருக்காங்கன்னு உடனே அங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு செட் பண்ணி வச்சிருப்பாங்க.
இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு நம்ம சூர்யா சார் மட்டும் தான் திரும்ப வீட்டுக்கு வரணும், நந்தினி வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு ஏதோ ஒரு பிளான் கூட பண்ணி வச்சிருக்க வாய்ப்பு இருக்கு நம்ம சுந்தரவல்லி. அதனால வந்து இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தது செம்ம கடுப்பாகும் நம்ம சுந்தரவல்லிக்கு. சுந்தரவல்லி என்னதான் எப்படி ஆட்டம் காட்டினாலும் இனிமே சூர்யாவும் நந்தினி பிரிக்க முடியாது அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சு போச்சு. இனிமே நந்தினியோட கோபத்தை நம்ம பார்க்க போறோம். சுந்தரவல்லி நந்தினி எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் நந்தினி தாங்கிக்குவாங்க. ஆனா இனிமே சூர்யா சாருக்கு வேற பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இல்ல சூர்யா சாரை விட்டு போயிரு, இல்ல சூர்யா அவன் புருஷன் கிடையாது அப்படின்லாம் ஏதாவது பேசுனாங்கன்னா நந்தினி கோவம் வந்துடும். அப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுது. சூர்யா அவன் புருஷன் இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு நம்ம சுந்தரவல்லி சொல்லும் போது யார் சொன்னாங்க, அவர் தான் என் புருஷன், நீங்க தான் என் மாமியார், அருணாச்சல ஐயா தான் என் மாமனார், இதுதான் என் வீடு, இந்த வீட்டோட மருமகன் நான் தான் அப்படின்லாம் நம்ம நந்தினி வந்து மாசா தைரியமா வீரமா பேச போறாங்க. இந்த மாதிரி தான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நடந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்கள கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.